டீசலோக்கு மட்டுமே இருபத்தேழு லட்சத்து ஐநூற்றி பதினாறு இருபத்தேழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி பதினெட்டு ரூபாங்க இந்த டீசல் பெட்ரோலுக்குலாம் பார்த்தீங்கன்னா டீசல் பெட்ரோல் கிரீஸு ஆயில் எல்லாம் வாங்கினதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது அது ஒரு இருபது லட்சம் ரூபாங்க பூட்ஸ் வாங்கியிருக்காங்க அது பரவாயில்ல ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் வைங்க அதே மாதிரி பார்த்தா முகக்கவசம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க மாநகராட்சியோட விதிகளின் படி என்னன்னா மாநகராட்சி மாமன்றம் தான் முடிவு எடுக்கணும் எதா இருந்தாலும் ஆனா இப்போ வந்து இப்போ இன்னும் இந்த மாசம் வந்தது பாத்தீங்கன்னாங்க ஆல்ரெடி அவங்க எல்லாம் பேமெண்ட் எல்லாம் பண்ணி கண்டிஷன் பில்லாம் எல்லாமே கொடுத்துட்டாங்க ஆனா இன்னைக்கு வந்து கூடுதல் வந்து பொருள் முன்னூத்தி பதினெட்டு பாத்தீங்கன்னா கடந்த ஆறு ஆறாம் தேதி அன்னைக்கு வெள்ளூரில் வந்து தீ தீ பத்து அது வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக நடந்துருச்சுங்க அதுல வந்து ஆறு நாள் ஏழு பதினேழு நாள் வரைக்கும் வேலை ஆட்கள் வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இந்த தீர்மானமே வந்து யாருமே படித்து பார்த்துக்க மாட்டாங்க இது கவுன்சில் போய் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியதாக கொடுக்குறேன் அந்த மாதிரி கொடுத்த தீர்மானம் இதில் பாத்தீங்க அப்படின்னா டி செலவுக்கு மட்டுமே இருபத்தி ஏழு லட்சத்தி ஐநூத்தி பதினாறு இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி பதினெட்டு ரூபாங்க இது எந்த அடிப்படையில் டீயும் கூல்ட்ரிங்கஸும் இதுவும் வாங்கினதுக்கு இன்னும் நம்ம மாவட்டத்தில் வந்து ஏதாவது சும்மா போய் கூட மக்களால் ஓட்டு தேர்ந்தெடுப்பின்னாங்க அதனால இது வந்து என்ன இவ்வளோ ஆயிருக்கு ஒரு ஒம்பது நாள் பத்து நாளைக்கு இவ்வளோ டீ செலவானு கேட்டதுக்கு அது ஆயிரத்தி ஐநூறு பேர் பக்கம் வேலை செஞ்சாங்க அப்படின்னாங்க ஏன் ஆயிரத்தி ஐநூறு வேலை செய்யணும் இது செய்யறாங்கன்னு தெரியும் பிரிகாஷ் அம்மா உணவத்தில் செஞ்சு கொண்டு போயிருக்கலாமே நீ இவ்வளோ செலவு பண்ணுறாங்க இது வந்து என்னென்னா அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த டீசல் பெட்ரோல்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் பெட்ரோல் கிரீஸ் ஆயில் எல்லாம் வாங்கினதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது அது ஒரு இருபது லட்சரூவாங்க இருபது லட்சம் இந்த மாதிரி இருபது லட்சம்ங்க அப்புறம் பூட்ஸ் வாங்கியிருக்காங்க அது கூட பரவாயில்ல ஐம்பத்திரெண்டாயிரம் தான் வைங்க அதே மாதிரி பார்த்தா முகக்கௌசம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் எண்பத்திரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க மாஸ்க்குங்க சாதாரண மாஸ்க்கு நாலு ரூபாய்க்கு கடையில் விற்கிதுங்க அப்போ ஒரு லட்சத்து எண்பத்திரெண்டாயிரத்துக்கு மாஸ்க் வாங்க எண்பத்திரெண்டாயிரத்து நானூறு ரூபாக்கு மாஸ்க் வாங்கியிருக்காங்கன்னா எத்தனை எத்தனாயிரம் மாஸ்க்கு வாங்குனாங்க யோசனை ஒன்று இதெல்லாம் வந்து எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல அதேமாதிரி பொக்லம் லாரி வாடகைங்க அது அதை விட கொடுத்து பார்த்து இருபத்தி மூணு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்தி அறுநூற்றி வருவாங்க அப்புறம் தண்ணி டேங்க் லாரி வாடகை தண்ணி டேங்க் லாரி வாடகையும் எவ்வளோங்க அஞ்சு லட்சங்க அஞ்சு லட்சத்து ஐயாயிரம் ரூபாங்க மொத்தம் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்து எழுநூற்றி முந்நூற்றி பதினெட்டு பதினெட்டுருவாங்க எழுபத்தாறு லட்சத்தி சாரி எழு எழுபத்தாறு லட்சத்தி எழுபதாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டுருவாங்க இது யாரோட காசுங்க ஏனுங்க மக்கள் வந்து ஏழை எளிய மக்கள் கோவை மாநகராட்சியில் இருக்கிற மக்கள் விடிவிட் பாடுபட்டு அவர் ரத்த அதாவது ரத்தத்தை வேறுவே செஞ்சு சம்பாதிச்சு நம்ம கார்பரேஷனுக்கு வரி அதாவது வட்டிக்கடை மாதிரி வசூல் பண்ணாங்க இந்த போன ஆண்டு அப்படி கொடுத்த பணத்தை கொண்டு இதுதான் காரங்க நாங்கள் கேட்டதுக்கு கம்ச பதில் சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை இது வந்து அப்பட்டமா தெரியுது இது வந்து பெரிய ஊழல் நடந்திருக்குங்க இன்னைக்கு கோவை மாநகராட்சியில் இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி நாலு அன்று நடந்த முன்னூற்றி முப்பத்தி மூணு தீர்மானங்களையும் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு குழு போட்டு இந்த அரசாங்கம் உண்மையாலுமே மனசாட்சிப்படி நடக்கிற அரசாங்கம் வந்தால் குழு போட்டு இந்த ரிட்டையர்டு ஜட்ஜுக்கு மாதிரி ஆளுநர் போட்டு விசாரணை செஞ்சு இது தீர்மானத்தில் எத்தனை ஊழல் நடந்திருக்கு கண்டிப்பாக ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா முக்கால்வாசி எல்லாமே கண்டிச்சன் பிள்ளைங்க கோடிக்கணக்கில் இப்படி கொடுத்துருக்காங்க இது கண்டிப்பாக விசாரணைக்கு பொருள் தான் அதுலேயும் இந்த ஃபீஸ் அளவு இருபத்தி ஏழு லட்சம் கதை வந்து எங்களால் உண்மையிலுமே ஏற்றுக்க முடியலைங்க இது வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து மாநகராட்சி வரலாற்றிலே வந்து ஒரு அழுக்கு இதை நாங்கள் பார்க்குறோங்க